திமுகவில் மூத்த அமைச்சர்களுக்கும் அக்கட்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் தற்சமயம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுகவில் ஐம்பது சதவிகிதம் புதிய வேட்பாளர்களையும் ஐம்பது சதவிகிதம் தேர்தலில் இதற்கு முன்னாடி களம் கண்ட சீனியர் அமைச்சர்களையும் களமிறக்கியிருக்காங்க. இதில் பல அமைச்சர்களுடைய பெயரானது இந்த வேட்பாளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக திமுகவில் பெரும் கலவரமானது தற்சமயம் ஏற்பட்டுள்ளது. திமுகவில் முக்கிய அமைச்சராகவும் அக்கட்சியில் மூத்த அமைச்சருமாகவும் இருந்த பொன்முடி அவர்கள் தனக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்படும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஆனால் ஆளுநர் ரவி அவர்கள் பொன்முடி அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க முடியாது, அவர் ஊழல்வாதியாக இருக்கும் வரை அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கக்கூடாது என்ற முக்கியமான முடிவை எடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பதில் கடிதம் கொடுத்திருந்தாங்க. இதன் காரணமாக பொன்முடி அவர்களின் அமைச்சர் பதவி கனவானது சுக்குநூறாக உடைஞ்சிருந்தது. பொன்முடி அவர்கள் தனக்கு தான் அமைச்சர் பதவி இந்த முறை வழங்கப்படலை, தன்னுடைய மகனுக்காவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்து அவன் மீண்டும் அமைச்சராக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் பொன்முடி அவர்கள் இருந்ததா சொல்லப்படுது. இதற்காக திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்துல பல முறை அங்க பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் சொல்லப்படுது. தனக்கு தான் அமைச்சர் பதவி இல்லை, தன்னுடைய மகனுக்காவது அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்ற நோக்கத்தில் இருந்தபோது இன்று திமுக வேட்பாளர் பட்டியலில் பொன்முடி அவர்களின் மகனுடைய பேர் அதில் குறிப்பிடப்படலை. அவருடைய தொகுதியில் இப்ப புதிய வேட்பாளரை நியமிச்சிருக்காங்க நம்மளுடைய திமுக வேட்பாளர் பட்டியலில். இதனால திமுகவின் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தற்சமயம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதனை பற்றி முழுமையாக விவரிக்கிறது இந்த ஒரு காணொளி. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்தில் இருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருப்பினும் அதை நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கொடுக்க முடியும். குறிப்பாக பொன்முடி அவர்கள் மட்டும்தான் தற்சமயம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. திமுகவின் சீனியர் அமைச்சர்களும் தற்சமயம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதன்படி ஒட்டுமொத்த அமைச்சர்களின் சார்பில் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தான் தற்சமயம் கடும் வாக்குவாதத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் இடத்தில் ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா பொன்முடி அவர்களுடைய மகனுக்கும் அங்கே அமைச்சர் பதவி வழங்கப்படலை திரும்பவும், அது போலவே இங்கே அமைச்சர் துரைமுருகனின் அவனுடைய மகனுக்கும் இங்கே மீண்டும் அந்த ஒரு வாய்ப்பானது வழங்கப்படலை. இதன் காரணமாக திமுகவில் ஒரு பெரும் கலவரமே வெடிச்சிருக்கு. இதற்கெல்லாம் யார் முக்கிய காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அமைச்சர் உதயநிதி அவர்கள் தான் இந்தந்த தொகுதியில் இவர் தான் நிற்க வேண்டும், புதிதாக வேட்பாளர்களை களமிறக்கணும் அப்படின்ற மாதிரி உதயநிதி அவர்கள் தான் இங்கே முடிவெடுத்ததாக சொல்லப்படுது. ஏன்னா திமுகவை பொறுத்தவரை கடந்த ஒரே ஆண்டுல பல அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கானது பதியப்பட்டது. பல அமைச்சர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்து தற்சமயம் சிறையில் கிடக்கும் அபாயமும் இருக்கு. இதன் காரணமாக தான் உதயநிதி அவர்கள் யார் மீதெல்லாம் ஊழல் வழக்கு தற்சமயம் நிலுவையில் இருக்கோ, யாரெல்லாம் சிறைக்கு செல்லும் அபாயத்தில் இருக்காங்களோ அவர்களை எல்லாம் நீக்கிவிட்டு புதிய வேட்பாளர்களை களமிறக்கி இருக்கிறதா சொல்லப்படுது. இதன் காரணமாக திமுகவில் உள்ள சீனியர் அமைச்சர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு திமுகவை விட்டு வெளியேறப் போகிறார்களா அப்படின்ற முக்கியமான கேள்வியும் எழுந்துள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.